நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
செய்தாரோ யாரம்மா கையை வீசி நடங்கள் அடா அண்ணா, அட நடங்கள் அடா தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோம் அடா நாம.
செய்தார் வேள்வி மலை சாரலிலே கிழங்கெடுத்து வருவோம், வள்ளி கிழங்கெடுத்து வருவோம். இந்த வனத்தில் வாழும் மக்களுக்கு அள்ளி அள்ளி தருவோம்.
செய்தார் கிழங்கெடுத்த குளிதனிலே மானு வந்து ஈனா, புள்ளி மானு வந்து ஈனா, அந்த பிரம்மதேவன் அருளாலே பெண் குழந்தை அழுக.
செய்தார் வேள்வி மலை சாரலிலே கிழங்கெடுத்து வருவோம், வள்ளி கிழங்கெடுத்து வருவோம். இந்த வனத்தில் வாழும் மக்களுக்கு அள்ளி அள்ளி தருவோம்.
செய்தார் பூமதியோ தேவதையோ தெரியவில்லை அண்ணா, அட தெரியவில்லை தம்பி, அதை தெரிந்து வர வேணும் அடா ஏழு பேரும் இப்போ.
செய்தார் காடு வானந்தனிலே தான் அடைந்தார் குரவர், அவர் தான் அடைந்தார் குரவர். அவர் கண்டாரே கிழங்கெடுக்கும் கொளிதனையே குரவர்.
செய்தார் காடு வானந்தனிலே தான் நடந்தார் குரவர், அவர் தான் நடந்தார் குரவர், அவர் கண்டாரே கிழங்கெடுக்கும் கொளிதனையே நாடு.
செய்தார் உய்யாரம்மாய் கையை வீசி நடங்களடா தம்பி, அட நடங்களடா தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க போவோம் ஆடா நாமல்.
செய்தார் பூமதியோ தேவதையோ தெரியவில்லை அண்ணா, அடா தெரியவில்லை தம்பி, அதை தெரிந்து வர வேணும் அடா ஏழு பேரும் இப்போ.
செய்தார் காட்டினிலே வாழுகின்ற காளியம்மன் தேவி, தவகாளியம்மன் தேவி, எங்களை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி தாயே.
செய்தார் பழனி மலை வாழுகின்ற பால சுப்பிரமணியா, எங்கள் பால சுப்பிரமணியா, நீ பார்த்து வரம் அருளல் வேண்டும் அப்பா நீ தானே.
செய்தார் அஞ்சாதடா அஞ்சாதடா வேடர்களே கேளும், அட வேடர்களே கேளும், நமக்கான் குழந்தை அதிகமாக இருப்பதனால் தானே.
செய்தார் பெண் குழந்தை தனை எடுத்து பிரியமுடன் வளர்ப்பீர், அட பிரியமுடன் வளர்ப்பீர், அடபித்தார்களே இத்தாதியில் நான் உரைத்தேம்பாரு.
செய்தார் அண்ணன் மாறே தம்பி மாறே அனைவருமே வாங்க, அட அனைவருமே வாங்க, நாம் அவளுடன் கிழங்கெடுக்க வனத்துக்கு தான் செல்வோம்.
செய்தார் கிழங்கெடுத்த குளிதண்ணிலே செய்யழுகும் சத்தா, சின்ன செய்யழுகும் சத்தா, அட செவி தண்ணிலே கேக்குதடா நாமல் என்ன செய்வோம்.
செய்தார் பெண் குழந்தை தன்னை எடுத்து பிரியமுடன் வளர்ப்பீர், வெகு பிரியமுடன் வளர்ப்பீர். அடப்பித்தர்களே இத்தீரியில் நான் உரைத்தேன் கேளு.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா. தாம் தையா தத்தி தோம் தகதி.